தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் ஐம்பதாவது திருப்பதிகம் ஆனந்த மாலை. ஆனந்த மாலை தில்லையில் அருளியது சிவானுபவ விருப்பம். ஆனந்தம் என்பதற்கு இன்பம் என்றும் மாலை என்பதற்கு இயல்பு என்றும் பொருள். ஆனந்த மாலை என்றால் இன்பத்தின் இயல்பு என்பதே பொருளாகும். சிவானுபவ விருப்பம் என்பது சிவானுபவத்தை விரும்பிய மாணிக்கவாசகர் எம்பெருமானிடம் முறையிடுகின்ற அமைதியினை கூறுதல். சிவாய நம. பாடல். எம்பெருமானே, மின்னலை போன்ற உனது திருவடிகளை அடைந்தவர்களே இடமகன்ற இவ்வுலக மாயங்களை எல்லாம் கடந்தவர்கள் ஆவர். பொன்னை போன்ற மலர்களைக் கொண்டு உனது திருவடிகளை வணங்கியவர்களே தேவர்கள் ஆவர். நானோ கல்லை போன்ற மனம் படைத்தவன், மனிதர்களில் கடைப்பட்டவன், அறிஞர்களால் ஒதுக்கப்பட்டு அவலக்கடலில் வீழ்ந்தவன். எனக்கு நிகர் நானேதான். ஆதலால் இனிமேல் நானும் உன்னை வந்தடைவதற்கான வழியினை கூறுவாயாக. சிவாய நம. எம்பெருமானே, என்னால் அறிந்து கொள்ள முடியாத பெரிய பதங்களை எல்லாம் எனக்கு தந்தாய். அவற்றை அறிந்து கொள்ளாத காரணத்தால் நானும் கெட்டு அழிந்தேன். உன்னால் எனக்கு எவ்வித குறையும் இல்லை. உடையவனே, உன்னை விட்டால் என்னை அடிமையாக ஏற்றுக்கொள்பவர் யாவர்தான் உள்ளனர்? எனது தலைவனே, பல நாட்களாக உன்னை பணிந்து துதிக்கக்கூடிய உனது பழைய அடியார்களோடு நான் சேரவே இல்லையே. இவ்வுலகத்திலே நோய்க்கு விருந்தாக நானும் பிற்பட்டு கிடந்தேனே. சிவாய நம. நல்லொழுக்கம் இல்லாமல், நோன்புகளை மேற்கொள்ளாமல், அழுத்தமான அன்பும் இல்லாமல், தெளிந்த ஞானமும் இல்லாமல் கூத்தாடும் தோல் பாவையினைப் போல சுழன்று சுழன்று கூத்தாடிவிட்டு நான் விழுந்து கிடக்கின்றேன். அத்தகைய என்னிடம் தன் மீது விருப்பம் கொள்ளும் வகையினையும் காட்டினாய், தன்னை அடைகின்ற வழியினையும் காட்டினாய். மீண்டும் பிறவா உலகிற்கு சென்றடைந்த தனது திருக்கோலத்தினையும் காட்டினாய், என்னை ஆட்கொண்டாய். அத்தகைய எம்பெருமானை கொடியவனாகிய நான் என்றைக்குத்தான் கூடுவேனோ? சிவாய நம.
கெட்டுப் போகின்ற நான் எவ்வாறெல்லாம் கெட்டுப்போக முடியுமோ அவ்வாறெல்லாம் கெட்டு வருகின்றேன். நீயோ கேடற்றவன், உனக்குத்தான் இந்த பழி. துன்பப்படுகின்ற நான் எல்லா துன்பங்களையும் அடைந்துவிட்ட பிறகு நீ காப்பதில்தான் என்ன பயன்? கொடிய நரகத்தில் சென்று அழுந்தாமல் காத்து ஆட்கொள்ளும் குருமுனியே, நீ நடுவு நிலைமையில் இருந்தோ நிற்க வேண்டும். அவ்வாறு நிற்காமல் என்னை கைவிட்டு செல்வது உனக்கேதான் அழகாகுமா? எங்கள் நாயகமே கூறுவாயாக. சிவாய நம. தாயைப் போல ஞானத்தை தருபவனே, நீ அவ்வாறு தரவில்லை என்றால் நான் சவலையாக அழிந்தே போவேன். பெரியோனே, இனியாவது எனக்கு ஞானத்தை தருவாயாக. என் தாயே நீதான் என்று கருதி உனது திருவடிகளை அடைந்திருக்கின்றேன். நீயோ என்னிடத்தில் இரக்கமின்றி இருக்கின்றாய். அந்நாளில் நாய் போன்றவனாகிய நான் உனது அடிமையாகுமாறு உடனே வந்து ஆட்கொண்டாயே. இப்போது நான் உனக்கு தேவையில்லையோ? சிவாய நம. எனது அரசனே, நீ எனக்கு அருள் செய்ய வேண்டாமோ? கொடியவனாகிய நான் கெட்டுத்தான் போக வேண்டுமா? ஐயோ என்று நீ என்னிடம் இரக்கம் காட்டாவிட்டால் என்னை அஞ்சாதே என்று சொல்பவர்தான் யார்? வீணே சாகக்கூடியவர்களிலே நானும் ஒருவன் தானா? இது தகுதி இல்லை என்று உன் அடியவர்கள் எண்ண மாட்டார்களா? தேவனே, தில்லைப்பதியிலே நடமாடுபவனே, நான் மயங்கிக் கிடக்கின்றேன். எனது மயக்கத்தை போக்கி அருள்வாயாக. சிவாய நம. நரியை குதிரை வாகனமாக்கி இவ்வுலகம் எல்லாம் காணுமாறு அரிய கூத்து ஆட்டத்தை நிகழ்த்தியவனே, பெருமைக்குரிய பாண்டியனின் மதுரை மாநகரம் முழுவதும் பெரிய பித்தினை உண்டாக்கிய பெருந்துறைக்குரியவனே, கிடைத்தற்கரிய மெய்ப்பொருளே, அவிநாசி அப்பனே, பாண்டி நாட்டு பேரின்ப வெள்ளமே, தெரிந்து கொள்வதற்கு இயலாத பரஞ்சோதி வடிவமே, செய்ய வேண்டியது இதுதான் என்று நான் இன்னும் அறியாமல் இருக்கின்றேன். அதனை அறிவித்து அருள்வாயாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.